ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரபு காய்கறி விதைகளை பகிர்ந்துக்கலாமா? வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். வர்ற ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் மரபு விதை பகிர்வு மற்றும் பரிமாற்ற நிகழ்வு ஒருங்கிணைக்கிறோம். இந்த நிகழ்வுக்கான முக்கிய நோக்கம் நாட்டு காய்கறி விதைகளை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். அது நம்ம நிறைய இடங்களில் தகவமைப்புக்கான ஒரு முக்கியமான பணியை செய்ய போகுது. இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா தாராளமாக இணைஞ்சிக்க முடியும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதை தொட்டு குழுவில் இணைஞ்சிக்கலாம். தொடர்ந்து அதை குறித்த தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இந்த நிகழ்வில் கலந்துக்கும் போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாரம்பரிய நாட்டு காய்கறி விதைகளை நீங்கள் கொண்டுட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்க முடியும். உங்கள்கிட்ட எந்த விதையும் இல்லை அப்படின்னாலும் கூட இங்கிருந்து நிறைய விதைகளை நீங்கள் பகிர்வு மூலமாக பெற்றுட்டு போய் நீங்கள் அதை நடவு செஞ்சு உற்பத்தி பண்ணி திரும்ப விதைகளாக திரும்ப கொடுக்க முடியும். எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலம், thethuvasalpatti கிராமம், pudhukkottai மாவட்டம், Thanjavur க்கு பக்கம், தஞ்சையிலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுடைய தோட்டத்திலே நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த நிகழ்வு திட்டமிட்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் கலந்துக்கணும் அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி. விதைகளும் குழந்தைகளுமே பூமி தாயின் கடைசி நம்பிக்கை.